நான் கூட நினச்சேன் உண்மையிலேயே ஏதோ ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தியானம் பண்ணுவாருன்னா, அப்படி இல்லை. நைட்டு ஒரு தியானம் போயிருக்கு, அதுக்கப்புறம் தூங்கிட்டார் போல. ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாரா ஆழ்ந்த தியானத்தில் இருந்தாருன்னு தெரியல. உள்ள ஒரு இவருக்கு அழகாக ஒரு மெத்த மாதிரி போட்டிருக்கேன், போட்டு பின்னாடி அண்டை கொடுத்துருக்கேன். நல்ல ஒரு தூக்கத்தை போட்டோன்னே காலையில் காஃபி டிஃபன்லாம் உள்ளே போயிருக்கும். அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஓம்னு சொல்லி அப்படி திருப்பி வந்துருச்சு. அங்கே இருந்த சன்னியாசிகள்லாம் எங்கே துரத்தி விட்டாங்கன்னே தெரியல. விவேகானந்தர் மண்டபத்தில் ரெகுலராக அங்கே தங்கி சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே மெடிடேஷன் பண்ணிட்டு இருக்கக்கூடிய சன்னியாசி ஒருத்தரை காணோம்.
இல்லை, அதில் சில ஆங்கிள்லாம் பார்க்கும்போது அவருக்கு நேராக, அதாவது விவேகானந்தர் சிலை இருக்கிற இடத்துல நின்னாதான் எடுக்க முடியுங்கிற மாதிரியான ஆங்கிள் எல்லாம்.
ஏன் விவேகானந்தர் சிலை மேலே ஏற முடியாதுன்றீங்க? இவங்க சிலை மேலே ஏறி தலை மேலே பிடிச்சிக்கிட்டு எடுக்க எடுக்கக்கூடாதா? யார் பார்க்க போகிறா, யார் கேட்க போகிறா? நூறாண்டு காலம் பாதுகாக்கப்பட்ட விவேகானந்தர் பேர் வந்து இவர் ஒரே நாளில் நாசப்படுத்திட்டார்.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கும் விருந்தினர் ஃபர்ஸ்ட் லைன் மீடியாவின் முதன்மை ஆசிரியர், மூத்த பத்திரிகையாளர் ஐயா திருமிகு உமாபதி அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன், வணக்கம்.
நம்முடைய ஜி அவர்களுடைய அந்த அந்த தியானம், அவர் தேடி போயிருக்கக்கூடிய ஞானம், அந்த வீடியோக்கள் அப்படின்ட்டு எல்லாம் அதுதான் உலகம் முழுக்கவே ஜி ரீச் ஆகிருக்கிறாப்புல. ஒரு ஒரு சித்தர் நிலையை தாண்டியும் போயிட்டாரா எந்த பரமாத்மா?
இல்லை, இப்படி ஒரு காமெடின்னு எவனும் பார்த்துருக்க மாட்டாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக பார்ப்பாங்க உலகம் ஃபுல்லாகவே. நீங்கள் இது மாதிரி எதுவுமே இப்போ ட்ரம்ப் எலெக்ஷனை ஒட்டி ஃபாதிரியார் வேஷம் போட்டு ஒரு சிலுவையை போட்டு போய் ஒரு சர்ச்சுக்குள்ளே உட்காந்து எல்லாருக்கும் பூஜை போட்டால் அப்படி இருக்கும். அந்த மாதிரிப்பட்டது தானே இந்து மதத்தில் இவர் இப்படி செய்கிறார். காவி உடை அணிஞ்சுக்கிட்டு போய் அங்கே உள்ளே உட்காந்துட்டு அங்கேயே ஒரு மெத்த மாதிரி ஒன்று போட்டாங்க பார்த்தீங்களா. உட்காந்து தியானம் பண்ணுறது மட்டும் இல்லை, கதவை சாத்திட்டாங்கன்னா என்ன பண்ணுறாருன்னே தெரியாது. ஓம் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும் உள்ளே. சரி தியானம் பண்ணிட்டாருப்பாங்க, உள்ளே குரட்டை சவுண்டு வேறு கேட்குற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை, இது கேட்டாலும் நீங்கள் போய் கண்டுபிடிக்க முடியாது, திறக்க முடியாது. இல்லை, அவர் பெர்மிஷன் கொடுத்தாருன்னு திறக்க முடியும். நீங்கள் லாஜிக்காக பாருங்கள். தியானம் பண்ணுறாரு, திடீர்னு காலையில் அவராக எந்திரிச்சு வர்றாரு. அப்போ உள்ளே ஒரு தாப்பா போட்டிருக்காரா, இல்லை உள்ளே தாப்பா போடாமல் கதவை சாத்தி மட்டும் வச்சுருக்காங்களா, இல்லை வெளியில் உள்ளே அடைச்சி பூட்டிட்டாங்களா, இது என்ன நடக்குது அப்படின்றத நீங்கள் வந்து பின்னாடி போய் பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்க முடியாது.
அலிபாபா குகை மாதிரி உள்ள நடக்கிறது என்னங்கிறது.
கோமா உள்ளே இருக்குது என்னன்னு தெரியாது. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கேமரா ஆங்கிளில் ஷூட் பண்ணியிருக்காங்க.
ம் இருபத்தொம்போது செகண்டில் பதினோரு கேமரா ஆங்கிளில் அந்த வீடியோ இருபத்தொம்போது செகண்டில்.
பத்து கேமரா உள்ளே கொண்டு போயிருக்க மாட்டாங்க. ஆமாம், இருக்குது பதினோரு ஆங்கிளில் ஷூட் பண்ணி, இது நைட்டே ஷூட் பண்ணாலும் வாய்ப்பு இருக்குது.
ம்
ஏன்னா நைட்டு கொஞ்சம் ஷூட் பண்ணிவிட்டு கூட இது பண்ணிக்கலாம். ஆனால் ஏர்லி மார்னிங் தான் ஷூட் பண்ணிக்காங்க. ஏர்லி மார்னிங் தான் லைட்டு உள்ளே வருது, எகெயின்ஸ்ட் லைட்டாக இருக்குது. அதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த விவேகானந்தர் பின்னாடி பார்த்தீங்கன்னா ஒயிட் பேக்ட்ராப் ஒன்று போட்டுறாங்க ராத்திரியோட ராத்திரியாக. அப்போ வந்து விவேகானந்தர் உண்மையிலே ஆன்மான்றது ஒன்று இருக்குது, உண்மையிலே வந்து ஞானிகளுடைய இது வந்து சுற்றிக்கிட்டு இருக்குது அப்படின்னா அது பழி வாங்காம விடாது. ஏன்னா சிலைன்னு ஒன்றை வச்சு அதையே வச்சு ஷூட்டிங்காக பயன்படுத்தினா புரியுதா உங்களுக்கு?
ம்
பயன்படுத்தி அதுக்கு பின்னாடி ஒயிட்டு பேக்ட்ராப்லாம் போட்டு லைட்டை ரிஃப்ளெக்ட் பண்ணி ஒரு ஃபேஸ்க்கு அடிக்கிற மாதிரி வச்சு பதினோரு ஆங்கிளில் ரெண்டே கேமரா வச்சு எடுத்திருக்காங்க. பதினோரு கேமரா போட்டிங்கன்னா தெரிஞ்சு போயிடும் சீனில். அதனால் கிம்பல் ஷாட் ஒன்று, இப்படி ஒரு மூமெண்ட்டை ஓகே ஜி ஓகே ஸ்டார்ட் பண்ணுங்க அப்படின்னு அப்படியே உட்கார மாதிரி அப்படியே ஒரு ஷாட், ஜி அப்படி கொஞ்சம் திரும்புங்க அப்படின்னு. இது எல்லாமே வடிவேல் வந்து ஒரு பெரிய ஞானி அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஏன்னா வடிவேல் எடுத்த படத்தில் இருந்த காட்சிகள் தான் இப்போ நிஜ காட்சிகளாக இவர் பண்ணிகிட்ருக்கார். வடிவேல் ஒரு படத்தில் கூப்பிட்டு போய் வாங்க பாஸ் உங்களை பெரிய ஆளாகிறேன்னு ஃபோட்டோ எடுப்பேன். இப்போ இந்த அவரை தூக்குங்க, அவரை கையை உடைங்க, இந்த அவரை காலை உடைங்கன்னு.
ம்.
அதை கூட சொல்ல இல்லை, திரிசா திரிசா இல்லைன்னா நயன்தாரா ஒன்று, நயன்தாரா இல்லை திவ்யா, திவ்யா இல்லைன்னா திரிசா, திரிசா இல்லைன்னா திவ்யா, திவ்யா இல்லைன்னா உன்னை கொண்டு விடுவேன்ற கதையா எல்லா வசதியும் பண்ணி வச்சுருக்காங்க.
ஐயோ! திவ்யா திவ்யா இல்லன்னா அப்படி. திவ்யா இல்லன்னா
ஷூட் முடித்ததுக்கப்புறம் நான் கூட நினச்சேன் உண்மையிலே ஏதோ ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் தியானம் பண்ணுவாருன்னா, அப்படி இல்லை. நைட்டு வந்து என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, இது இப்போ நைட்டு ஒரு தியானம் போயிருக்கு, அதுக்கப்புறம் தூங்கிட்டார் போல், என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் என்ன தகவல் வரல. திருப்பி அதிகாலையில் எழுந்திரிச்சு சூரியனுக்கு பூஜை போட்டிருக்காரு. ஏன்னா சூரிய உதயம் இருக்குல்ல, அது லேட்டாக கொஞ்சம் தூங்கிட்டாரா என்னன்னு தெரில, லேட்டாக தான் போட்டிருக்காரு.
ம்.
சூரியன் பளிச்சுன்னு மேலே வந்துருச்சு. நீங்கள் வந்து இதில் அப்படி இருக்காது. இவர் கரெக்டான டைமுக்கு எந்திரிச்சிருந்தாருன்னா சில் அவுட்டில் தான் அவர் எடுத்துகிட்டு போகிறார்.
ம்.
அப்படி சூரியன் லைட்டாக வர மாதிரி மஞ்சள் கலரில் இவர் இப்படி நின்றுருப்பார், பிளாக்காக தான் தெரிஞ்சிருக்கும். ஆனால் இவர் தூங்கிட்டாரா என்னன்னு தெரில, சூரியன் நல்லா மேலே வந்துருச்சு, பார்த்தா பளிச்சுன்னு வெயில் இருந்துச்சு.
சரி.
இல்லை கேமராமேன் தூங்கிட்டான், அவன் கொன்றுவாங்க. கேமராமேன்லாம் தூங்கினான்னா அவன் அதோட அங்கேருந்து கடலில் தூக்கி போட்டுருவாங்க. இருந்தாலும் ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, பட் இவர் தான் தூங்கியிருப்பார்.
ம்.
ஆழ்ந்த உறக்கத்தில் இருந்தாரா ஆழ்ந்த தியானத்தில் இருந்தாருன்னு தெரில. உள்ள ஒரு மெத்தை ஒன்று கொண்டு போய் போட்டு எல்லாம் பக்காவாக ரெடி பண்ணியிருக்காங்க. நீ தியானம் பண்ணுறதுக்கு தியானம் பண்ணுறதுக்கு ஒரு மேட் இருக்கும், மெடிடேஷன் மேட்டுன்னு கடையிலலாம் விற்பாங்க.
ம். நிச்சயம்.
ஸோ இதுதான் விற்பாங்களே தவிர இல்லை ஒரு போர்வை விரிச்சு பண்ணுவாங்க. இவருக்கு அழகாக ஒரு மெத்தை மாதிரி போட்டிருக்காங்க. போட்டு பின்னாடி அண்டை கொடுத்துருக்காங்க, பின்னாடி சாயிற மாதிரிலாம் செட்டப் பண்ணிருக்காங்க.
ம்.
அதுக்கப்புறம் நைட்டு பதினொரு மணி ஆனோடனே படுத்துருந்துருப்பார். நல்ல ஒரு தூக்கத்தை போட்டோடனே காலையில் காஃபி டிஃபன்லாம் உள்ளே போயிருக்கும். சாப்பிட்டுட்டு அதெல்லாம் தொடச்சி விட்டுருப்பாங்கன்னா அப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஓம்னு சொல்லி அப்படி திருப்பி எழுந்திரிச்சு வருவார். இப்படி வந்து படத்தில் நடிக்கிறதுக்கு எல்லாம் இது பண்ணியிருக்காங்க. அந்த ஷார்ட்டில் நடிக்கிறதுக்கு போட்டு அது முப்பது செகண்டாக ஏதாவது தேறி இருக்குது, அதுக்கு மேலே ஷூட் பண்ண முடியல போல்.
ம்.
அதனால் அதை ஷூட் பண்ணி காலையில் அந்த வீடியோ ஏற்றிட்டிங்களாப்பான்னு கேட்டிருப்பார். நம்ம யூடியூப்பில் ஏற்றுற மாதிரி ஏற்றிட்டிங்களாப்பா, ஆனர் போயிடுச்சா, போயிடுச்சு, ரைட் ஓகே விட்டுருங்க. அடுத்த ஷார்ட்டை எப்போ வச்சுக்கலாம், மத்தியானம் வச்சுக்கலாம் ஜி அப்படின்ற மாதிரி போட்டிருக்கேன். உள்ளே ரெண்டு ஃபேன் போட்டிருக்கேன், ஏசி போட்டிருக்காங்களா என்ன, அந்த வெயில் பொழந்து கட்டுதுங்க, பொழந்து கட்டுது, உட்காரவே முடியாது.
ம்.
பின்னாடி ஃபேன்லாம் அட்டாச் பண்ணியிருக்காங்க, உள்ளெல்லாம் செட் பண்ணியிருக்காங்க. ஆனால் என்ன இதில் என்னென்னா, இது வந்து இப்போ ஆட்சி மாறுச்சு அப்படின்னா சிபிஐ விசாரணைக்கு உத்தரவிடணும். ஏன்னு கேட்டிங்கன்னா, அங்கே இருந்த சன்னியாசிகள்லாம் எங்கே துரத்தி விட்டாங்கன்னே தெரில. புரியுதா உங்களுக்கு? விவேகானந்தர் மண்டபத்தில் ரெகுலராக அங்கே தங்கி சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே மெடிடேஷன் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய சன்னியாசி ஒருத்தரை காணாங்க.
ம். ம். ம்.
இந்த பாறையில் காக்காயை கூட காணாம். எல்லா காக்காயும் முதல்ல விஷம் வச்சு கொண்டுட்டாங்களா, என்ன பண்ணாங்கன்னு தெரியல. ஒரு காக்காயை காணா, ஒரு ஈ காக்கா காணான்னு வாயில. இந்த மாதிரி இவர் மட்டும்தான் இருக்கார், போகிறாரு வராரு.
ம்.
என்எஸ்ஜி எஸ்எஸ்ஜியில் டியூட்டியை குறைச்சிட்டாங்க போல, ஒரு மூணு பேர் இருந்தால் போதும். என்ன இருக்குன்னா ராக்கெட் அடிக்க போகிறாங்க, அது ஒன்றும் கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு தெரியும், அமெரிக்காவுக்கு சைனாவுக்கு தெரியும் இவரை பற்றி.
அவரே வந்து இந்த மாதிரி ஆள் கிடையாது, அதனால் விட்டுருங்கன்றுவாங்க. ஏன்னா தோக்க போகிற ஆளை எதுக்கு போய் என்ன பண்ணுறது? அதனால் பாதுகாப்பு விஷயங்கள் ஒன்றுமே கிடையாது. புரியுதா உங்களுக்கு? ஸோ இந்த மாதிரியான ஒரு நடிப்பு தான் அங்கே போயிட்டுருக்கு, தொடர்ந்துக்கிட்டு இருக்கு. என்னன்னு தெரியல.
இல்லை, அதில் சில ஆங்கிள்லாம் பார்க்கும்போது அவருக்கு நேராக, அதாவது விவேகானந்தர் சிலை இருக்கிற இடத்துல நின்னாதான் எடுக்க முடியுங்கிற மாதிரியான ஆங்கிள் எல்லாம்.
ஏன் விவேகானந்தர் சிலை மேலே ஏற முடியாதுன்றீங்க? இவங்க சிலை மேலே ஏறி தலை மேலே பிடிச்சிக்கிட்டு எடுக்க எடுக்கக்கூடாதா? யார் பார்க்க போகிறா? யார் கேட்க போகிறா?
ம்.
நீங்கள் அதை கூட பண்ணியிருந்தால் பண்ணியிருக்கலாம். ஏன்னா அது கொஞ்சம் ஹைட்டாக தான் தெரியுது. விவேகானந்தர்லேருந்து பார்த்தீங்கன்னா அவர் முன்னாடி உட்காந்துருக்கார் டாப் ஆங்கிளில். அந்த ஃபோட்டோ இருந்தால் போடுங்க. முன்னாடி வந்து இந்த இதெல்லாம் இந்த இதில் தற்காலெல்லாம் உட்காந்துருப்பாங்க. என்னென்னா ஒரு பெரிய மயிலிறகு, மயிலிறகு மட்டும்தான் இல்லைங்க.
இல்லை.
மயிலிறகு ஊதுபத்திலாம் கொளுத்தி வச்சுருக்காங்க. அந்த ஊதுபத்தியை கொளுத்தி வச்சு மயிலிறகு மட்டும் இல்லை, அப்படியே இருக்கார். அண்டாவோடு மந்திரவாதி மாதிரியே இருக்க மாதிரி தான் தோணுது. ஸோ அந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டில் எவனும் அதை பற்றி கொஞ்சம் கூட சின்ன பிள்ளைங்களை காமிச்சா கூட சேனலை மாற்றிப்பாங்க. அது அந்த மாதிரி இருக்குது. கடை சேனலை மாற்றுறியா இல்லை உன்னை கடிச்சு வைக்கவாங்க அளவுக்கு தான் சின்ன பிள்ளைங்களை மாதிரி. இது இன்னத்தையோ ஒன்று கர்மாந்திரத்தை போட்டுட்ருக்க, வேறு ஏதாவது படத்தை போடு அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை. ஏன்னா பிள்ளைங்களுக்கு வேறு ஸ்கூல் விட்டுருக்காங்க, ஸ்கூல் வேறு திறக்கலையா. அவங்க வேறு என்னடா வீட்டில் இது என்னாச்சு தியானம் தானம்னு பல பேர் சங்கிகள் வீட்டில் போட்டான்னா சங்கிகளுக்கு வேணால் வீட்டிலே தான் இருக்குது. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை இருக்குது. ஸோ இப்போ பல கோயில் கோ கோயில் கோயிலாக போய்ட்டுருக்காங்க. இது எப்படி தேர்தல் ஆணையம் விட்டுருச்சு? இது மாதிரி ஒரு கேடுகெட்ட தேர்தல் ஆணையத்தை இந்த உலகத்திலேயே நம்ம பார்க்க முடியாது. ஒரு மாநிலத்தில் தேர்தல் நடக்குது, அந்த மாநிலத்தை சேர்ந்தவர் விவேகானந்தர். அவர் வந்து ஒரு பாறையில் தமிழ்நாட்டில் இருக்கார். எங்கேருந்து ரிமோட்டில் அடிக்கிறாங்க பாருங்கள். இங்கே எடுத்து இங்கே விவேகானந்தரை பாராட்டி இரண்டாவது விவேகானந்தராக, அவர் பேர் நரேந்திரன், இவர் பேர் நரேந்திரன். இப்போ விவேகானந்தர் பேர் நாசமாக போச்சு. நூறு நூறாண்டு காலம் பாதுகாக்கப்பட்ட விவேகானந்தர் பேர் வந்து இவர் ஒரே நாளில் நாசப்படுத்திட்டார். நாசப்படுத்தி நரேந்திரனா, அவர் நரேந்திரனா, இவர் இரண்டாம் நரேந்திரனா, இவர் வந்து அப்போ இரண்டாம் விவேகானந்தர் அவர் அப்படின்ற மாதிரியான இதை போட்டு இவரும் கடவுளுக்கு என்னன்னு சொல்லி இருப்பாங்க. வெஸ்ட் பெங்கால்காரன் நான் சின்ன வயசுலலாம் போகும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ப்பாக இருப்பாங்க அந்த ஜென்ரேஷன். ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்க, முப்பத்தஞ்சு வருஷம் நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி நாங்கள் சின்ன ஒரு பத்து பதினாலு வயசுலாம் அங்கே ஸ்கவுட்டில் போகும்போது பார்த்தீங்கன்னா ஹிந்தியில் கேட்டோம்னா வழி சொல்ல மாட்டாங்க.
ம்.
அவங்க ஒரு மாதிரி மேலேயும் கீழேயும் பார்ப்போம். வெளியூர்காரன் ஹிந்தியில் பேசினாலே பதில் சொல்ல மாட்டான். சில பேர் இங்கிலீஷில் இப்போ கேட் ஏதோ அட்ரஸ் கேட்டாங்கன்னா சொல்லுவாங்க, வங்காளியில் கேட்டால் தான் பதில் சொல்லுவான்.
ம்.
அந்தளவுக்கு ஷார்ப்பாக இருந்தாங்க. டிக்கெட்டு வந்து கம்யூனிஸ்ட் ஆட்சி இருபது வருஷத்துக்கு மேலே நடந்துச்சு. டிக்கெட்டுக்கு அஞ்சு பைசா ஏற்றிட்டிங்கன்னா ஏற்றவே கூடாது அவங்களுக்கு, அப்படியே போகணுன்ற மாதிரியான அஞ்சு பைசா ஏற்றிட்டிங்கன்னா பஸ்ஸை கொளுத்திடுவாங்க. பெரிய அளவில் கலவரம் பண்ணிடுவாங்க. இப்படி இருந்த ஒரு இனம் வந்து இன்றைக்கி வந்து பிஜேபிக்கு ஓட்டு போட்டு ஒரு ரெண்டு எம்பியை கொடுத்துருக்குங்கும் போது இந்த ஜென்ரேஷன் எதை நோக்கி போய் கொண்டிருக்கிறது அப்படின்னு தெரியல. இன்னும் இந்த மாதிரிலாம் செஞ்சால் நம்புவாங்கன்னு நினைக்கிற அளவுக்கு பழுக்க காய்ச்சி சூடு வச்சா அப்படிலாம் பண்ணுவாங்கல்ல.
ஏன்னா அப்போ நம்புகிறாங்க அப்படின்றத நம்பி இவர்கள் இதை செய்கிறார்கள்னா அப்போ எந்த அளவுக்கு வெஸ்ட் பெங்கால்காரனை கேனையன் ஆக்கியிருப்பாங்க. அப்போ இந்த எலெக்ஷன் கமிஷன், நான் நான் முதல்லேருந்தே சொல்லிட்டு இருக்கேன், எலெக்ஷன் கமிஷன் அதிகாரிகள் இரண்டு பேர் எங்கே இருக்காங்கன்றதை வந்து உடனடியாக கண்டுபிடிக்கணும். அவர்களை எங்கே கட்டி போட்டிருக்காங்களா, அடைச்சி வச்சுருக்காங்களா, இல்லை குடோனில் ஒரு சினிமா மாதிரி அடைச்சி போட்டு வச்சுருக்காங்களான்னு தெரில. இருபது நாளாக அவர்களை யா பேச்சையும் காணாம், மூச்சையும் காணாம், ஒரு பேட்டியும் கொடுக்கல, வெளியே வரவே இல்லை. படம் சினிமா மாதிரி கட்டி போட்டுட்டு இவர்கள் வந்து எலெக்ஷன் கமிஷன் நடத்துகிறாங்களா?
உத்தரவு மட்டும் ஃபோனில் வரும், பாஸ் பாஸ் பேசுகிறாரு, உத்தரவு வந்து
ஃபோனில் வரும் பாஸ் ஒருத்தர் இருப்பார் அப்படின்னு வருது அப்படின்ற மாதிரி பழைய ஜெய்சங்கர் படத்துலலாம் ஒருத்தன் மொட்டையாக அடித்து கூலிங் கிளாஸ் போட்டு அந்த பக்கமாக திரும்பி உட்காந்துருப்பான், சவுண்டு மட்டும் கேட்கும், என்ன
உட்காரது வாய்ஸ் மட்டும் இல்லை, சோஃபாவோட பின்பக்கம் மட்டும் காட்டிக்கிட்டே இருப்பாங்க.
காட்டிகிட்டே இருப்பாங்க. காட்டிகிட்டே இருக்கும்போது முடிச்சிட்டியா இல்லையான்னு, முடிச்சிட்டேன் பாஸ், வெரி குட், அடுத்த ஒரு டார்கெட் இருக்குது உனக்கு, இன்னொரு மூணு பேரை கழுத்தறுத்து கொல்லணும் அப்படின்னு, ஓகே பாஸ் அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ ஒழிச்சு வச்சுருக்காங்க போல். எலெக்ஷன் கமிஷனரு ரெண்டு பேரையுமே காணோம், புதுசாக அப்பாயின்ட் பண்ண ரெண்டு பேரோட சத்தத்தையே காணோம். ஸோ இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கு, இந்த பக்கம் மெடிடேஷன் போயிட்டுருக்கு. அந்த மெடிடேஷனை பார்த்து நாளைக்கு அங்கே ஓட்டு போட போகிறாங்க. இதெல்லாம் எவ்வளோ கேனத்தனமாக இருக்குது பாருங்கள். இவர் மெடிடேஷன் பண்ணுறாராம், இதை பார்த்தோன்னே அந்த மக்கள்லாம் மனம் உருகி இவருக்கே ஓட்டு போட்டுறணும்னு போடுறாங்க.
இதில் என்னென்னா, போன முறை இந்த உத் இதில் உத்தரகாண்டில் அந்த குகைக்குள்ளே போய் பண்ணார்ல, அந்த முறை ஒம்பது தொகுதியிலையுமே மம்தா தான் ஜெயிச்சாங்க.
ம்
ஒம்பதுக்கு ஒம்பது காலியாச்சு. அப்போ அந்த தோல்விக்காக இப்போ விவேகானந்தர்கிட்டே போனால் ஓட்டு போடுவாங்கன்னு நம்புறாரு.
அதுதான். ஏன்னா அதுக்கு உத்தரகாண்டுக்கும் மம்தாவுக்கும் சம்மந்தம் இல்லை. இப்போ வங்காளிகளுக்கும் தொடர்புடைய ஒரு வங்காளியாக இருக்கக்கூடிய நரேந்திரர் என்று அழைக்கக்கூடிய நம்ம சேதுபதி மன்னர் தான் காசு கொடுத்து அவர் அமெரிக்காவுக்கு அனுப்பி விட்டுருக்காரு.
ம்
யார்? ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் தான் அனுப்பி விட்டுருக்காரு.
ராமநாதபுரம்.
அவர் காசை வாங்கிட்டு அங்கே போயிட்டு வந்த அவரை இங்கே பாறையில் வச்சுட்டாங்க RSS. அதில் போய் இவர் பண்ணி இவர்களை இந்த வீடியோவை பார்த்து, ஏஎன்ஐ வீடியோவை பார்த்து, அந்த கிராஃபிக்ஸை பார்த்து மயங்கி மம்தாவுக்கு ஓட்டு போடுறவன் பூரா அப்படியே மாறி பிஜேபிக்கு ஓட்டு போட்டு ஒம்பது இடங்கள்லையும் பிஜேபி ஜெயிக்கணுன்றது இவரோட நோக்கம். ஆனால் கவுன்சிலர் சீட்டு கூட வராதுன்றது தான் அவர்களுடைய திண்ணமான திட்டமாக இருக்குது. ரைட்டா? அப்படி இருக்குது. இதெல்லாம் வந்து அதாவது இவர்களை வந்து ஆட்சி செய்தது, ஊழல் பண்ணது, இப்போ குஜராத்திகளுக்கு காசு அடித்து கொடுத்தது, டாக்ஸி போட்டது, எல்லாத்தையும் இந்திய வளங்கள்லாம் சுரண்டி விற்றது, இதெல்லாம் கூட மன்னிச்சிடலாம். ஆனால் மக்கள் இவ்வளோ கேடுகட்டு கேவலமானவர்கள் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. இங்கே உட்காந்து இவன் இவங்க வந்து தியானம் பண்ணால், இவர் நம்ம மோடிஜி இங்கே உட்காந்து தியானம் பண்ணால் அவர்கள் ஓட்டு போடுறாருன்னு நம்புகிற அளவுக்கு அவங்களை கேனையை நான் நினைக்கக்கூடிய ஒரு ஆட்சியை, ஒரு நபரை, ஒரு பிரதமரை வந்து நீங்கள் இந்த தருணத்தினால் வெளியே ஏற்றலை அப்படின்னா நீங்கள் எல்லாருமே லூஸாக தான் லேணும் அப்படின்றது வெஸ்ட் பெங்கால் மக்களுக்கு இது ஒரு சவால். அது புரியுதா உங்களுக்கு? ஸோ அந்த மாதிரியான சூழ்நிலை ஜி போயிட்டுருக்கு.
இப்போ இதில் இன்னொரு பக்கம் அமித்ஷா அவர்கள் கடைசி நாள் பிரச்சாரத்துக்கு போகாமல் மீனாட்சி அம்மனையும் காலபைரவர் இவங்க ரெண்டு பேரையும் பார்த்துருக்காப்புல.
காலபைரவரை பார்க்குறது என்னென்னா, காலபைரவர் வழிபாடு அப்படின்றது எதிரிகளை அழிப்பதற்கான வழிபாடு.
ம்
எதிரிகளே இருக்கக்கூடாது, எதிரிகளை அழித்து விட வேண்டும், அவர்கள் செய்யக்கூடியதுலேருந்து நாம் தப்பிக்கணுன்றதான் காலபைரவர் வழிபாடு. ஆனால் கூட யார் இப்போ எதிரி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா RSS தான் எதிரி. இப்போ அவர்களுக்கு எதிராக பூஜையை போடுறாங்களா என்ன பண்ணுறாங்கன்னு ஒன்றும் புரியலை. கூட அண்ணாமலை வேற கூப்பிட்டு போயிருக்காங்க. அண்ணாமலை வந்து முனி முனியாண்டி கோயில் பூசாரி, இது எதுக்கு அங்கே காலபைரவர்கிட்ட கூப்பிட்டு போனாங்கன்னு தெரில. ஏன்னா அவர்கள் பிராமணர்கள் தான் அந்த பூஜையில் பண்ணாங்க.
ம்
அப்போ வந்து ஒரு முனியாண்டி கோயில் பூசாரியும் கூட கூப்பிட்டு போனால் அது கிராஸ் சிக்னல் இதாயிரும், பிரச்சனை வரும், வேவ்லென்த் செட் ஆகாது.
வேவ்லென்த் செட் ஆகாமல் போயிடும், கிராஸ் டாக் ஆயிரும்.
அது ஏற்கனவே வந்து அண்ணாமலைக்கும் அண்ணாமலையை பார்த்தாலே அமித்ஷாவுக்கு பிடிக்காது, வேறு வழி இல்லாமல் கூப்பிட்டு போயிருக்காங்க.
ம்
இதெல்லாம் வந்து என்ன தீர்ப்பு வர்றதுக்கு ரெண்டு மூன்று நாட்கள் இருக்குது, என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
ஒருவேளை அமித்ஷா கூட அங்கே அண்ணாமலை போனதுனால தான் இங்கே ஜியை சந்திக்க தமிழ்நாடு தலைவர்கள் யாரையும் அலோவ் பண்ணாத மாதிரி எதுவும் ஆயிடுச்சு. ஏன்னா ஜியை போய் இங்கே உள்ளூரில் பொன் ராதாகிருஷ்ணன்லாம் திரும்ப அமைச்சிருக்காங்க. அவர் பரிதாபமாக பார்த்துட்டு ஊருக்கு வீட்டுக்கு போயிட்டாப்புல.
இல்லை அவர் வந்து சும்மா மோடிஜி வந்து ச கடவுளை பார்க்கணுன்னா அவ்வளோ சீக்கிரம் விட்டுறான். எல்லாம் கடவுளை பார்க்கணுன்னா க ஒன்று கடவுள் பெர்மிஷன் கொடுக்கணும், இல்லை கடவுள் கூட இருக்கிறவங்க பெர்மிஷன் கொடுக்கணும், இல்லை கடவுளை பாதுகாத்து கொண்டிருக்கிற எஸ்எஸ்ஜி என்எஸ்ஜி பெர்மிஷன் கொடுக்கணும். இது யார் பெர்மிஷன் இல்லாமல் இவர் பாட்டு கடவுளை பார்த்துட்டாருன்னா எப்படி அது இதாக இருக்கும். ஸோ இப்போ வந்து அந்த அம்மையார் என்ன ஆச்சுன்னு தெரியல. யார் விஜயதாரணி வீட்டிலேயே தியானம் பண்ணுறதா கேள்விப்பட்டேன்.
விஜயதாரணி
ஏன்னா இவர் இங்கே தியானம் பண்ணுறாரு, இவரை போய் பார்க்கவும் முடியாது, கட்சியில் வந்து நாசமாக போச்சு, இருபத்தஞ்சி வருஷமாக ஒரு கட்சியிலேருந்து மண்ணாக போச்சு, மண்ணை போட்டாங்க. ஸோ அப்படி இருக்கக்கூடிய நிலையில் அந்த அம்மா வீட்டில் தியானம் பண்ணுறா கேள்வி, எல்லாம் போச்சு அப்படின்ட்டு வீட்டில் தியானம் பண்ணுறதா ஒரு கேள்வி. அந்த நேரத்தில் இவர் விட்டுட்டு ஓடி வந்திருக்கார். யார்? பொன்னார். ஏன்னா தெரிஞ்சதுன்னா கூட வந்துட்டு ஜியை பார்க்க போகிறேன்னா கடைசியாக ஒரு வார்த்தைனாலும் பார்த்து கேட்டுருவோம், என் வாழ்க்கையை ஏன் இப்படி நாசமாக்குறீங்க, நான் கட்சியிலேருந்து வந்தேன், சேர்ந்தேன், எனக்கு எந்த பொறுப்பு கொடுக்கல, சீட்டு கொடுக்கல கொடுக்கல என்னைய ஏம்மா நான் அந்த ரிசைன் பண்ண சீட்டை கொடுத்துருந்தா கூட சரி அடுத்து எதாவது மினிஸ்டர் ஆக்குவீங்கன்னு பார்க்கல.
எம்எல்ஏ சீட்டு கொடுக்கல, நான் எம்எல்ஏ சீட்டு ரிசைன் கொடு.
எதுவுமே இல்லாமல் என் வாழ்க்கையில் வந்து இப்படி எம்சாண்ட் அள்ளி போட்டீங்க அப்படின்றத வந்து எம்சாண்ட் அள்ளி போடுறேன்னா சும்மா சட்டி சட்டியாக அள்ளி போட்டால் கூட புதைக்கிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகும். புல்டோசரை ஒரே அடி அள்ளி போட்டு குழியில் போட்டு மூடிட்டாங்க அந்த அம்மாவை. ஸோ அது உள்ளுக்குள்ளேயே புதைக்குழியில் தான் தியானம் பண்ணிகிட்டு இருக்கணும் அப்படின்ற மாதிரி அதோட வாழ்க்கையை நாசமாக போச்சு, அரசியல் வாழ்க்கை.
ம்
அப்புறம் வந்து பொன்னார் பாவம் பொன்னார் பார்க்க விடாமல் துரத்தி விட்டாங்க. இதெல்லாம் அண்ணாமலை வேலையாக தான் இருக்கும். நான் இல்லாமல் பெர்மிஷன் இல்லாமல் நீங்கள் பார்த்துருவீங்களா அப்படின்ட்டு ஜி வந்து அண்ணாமலை கூட வர வேணான்ட்டார். ஏன்னா அண்ணாமலை நாடகம் போட்டு டைவெர்ட் ஆகி ஏதாவது ஒன்றாகி அண்ணாமலை ஃபேமஸ் ஆகிட்டா அப்படின்ற மாதிரி கூட நினச்சிருக்கேன்.
சில இடத்துக்குலாம் போகிறப்ப ஒரு அம்மா அப்பாவும் ஏதாவது ஒரு இடத்துக்கு போவாங்க. ஊருக்கு போகும்போது டக்குன்னு என்ன பண்ணால் அந்த பையனை கூ அந்த இடத்துக்கு கூப்பிட்டு போகக்கூடாதுன்னு சின்ன பையனாக இருக்கானேன்னு சொல்லி வீட்டிலே போ கொண்டாடிட்டே விட்டு போயிடுவாங்க. நீ இந்த கடை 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 கண்ணிக்கு போகிறப்ப இவனை கூப்பிட்டு போ, நான் கூப்பிட்டு போனால் நல்லா இருக்காதுன்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா அண்ணாமலையா அமித்ஷா கிட்ட தள்ளி விட்டாப்புல. சின்ன பையனை அங்கே நீ கூப்பிட்டு போ, கோயிலுக்கு கூப்பிட்டு போ, நான் இங்கே பார்த்துக்கிறேன்ற மாதிரி இது இருக்குது. இது போக வெளிநாட்டில் இருக்க வரவங்களாம் அதிர்ச்சி ஆகிருக்காங்க. ஏதோ பாரா ஏறுன்றாங்களே பார்க்கலான்னு அங்கேருந்து அமெரிக்காவிலேருந்து ஆஸ்திரேலியாவிலேருந்து டிக்கெட்டை போட்டு வந்தால் இங்கே விட மாட்டாங்க அப்படின்னு இருக்காங்க. என்ன அப்படின்ட்டு இருக்காங்க. இல்லை தியானம் நடக்குதுன்னு. அவங்களுக்கு தியானம்னா என்னன்னு தெரியாது. நம்ம டிக்கெட் போட்ட காசை நாசம் பண்ணிட்டாங்க, இதுக்காக இந்தியாவுக்கு நம்பி வரக்கூடாதுன்றோன்ற மாதிரி அதுலேயும் மண்ணை போட்டார் ஜி. ஜி தியானம் பண்ணுறதுனால கன்னியாகுமரி மாவட்ட நிர்வாகத்துக்கு ஏகப்பட்ட லாஸ். இந்த மூணு நாளில் டூரிஸ்ட்டு போனது வந்தது, ஸ்கூல் பிள்ளைகள் ஸ்கூல் இன்னும் ரெண்டு நாள் தான் திறக்க போகிறாங்கன்னு சொல்லி கன்னியாகுமரிக்கு போனவன் எல்லார் வாழ்க்கையும் நாசம். போனவன் பூரா ஏமாந்துட்டான். ஸோ அந்த மாதிரி தான் இருக்குது.
ஏன்னா அங்கே கடற்கண்ணியும் எதுவும் இல்லை. இவர் ஒரு ஆளுக்காக பாறையில் எதுவும் விற்க முடியாது.
எல்லாரும் ஒரு ஒரு ஐயாயிரம் பேர் வாழ்க்கையை நாசப்படுத்திட்டாங்க.
ஆனால் ரெண்டாயிரம் போலீஸை குவிச்சு வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்கள் சொன்னாங்க.
ஆமாம், அவங்களுக்கு டீ கிடைக்காது, சாப்பாடு கிடைக்காது. அது தமிழ்நாடு அரசு பண்ணி தானே ஆகணும், போலீஸை பண்ணி தான் ஆகணும். இல்லைன்னா அவங்க சும்மா இருக்க மாட்டாங்க. கன்னியாகுமரிக்காரன் பாறை வழியாக பின்னாடி போய் ஏறி போயிடுவாங்க.
செல்ஃபி எடுக்கிறேன்ட்டு
போய் இது செல்ஃபி எடுக்கிறேன்னு போய் அங்கே போய் எதையா ஒன்று ஆயிடுச்சுனாலும் அதுக்காக உள்ள. ஸோ இப்போ இதில் வந்து இப்போ லோக்கல் போலீஸ் கடுப்பாகி போய் என்ன பண்ணியிருக்கு, ஒரு இருபத்தஞ்சி பேரை அலோவ் பண்ணியிருக்கு போல் போட்டில். அவங்க போனோடனே தெரிச்சிட்டா இல்லாட்டி கேமரா கீமரா மீச்சிருவாங்க ஆளை விட்டிங்கன்னா. ஏன்னா டூரிஸ்ட்டாக போகிறவன் சும்மா அங்கங்கே கேமரா போச்சு வச்சுருப்பாங்க, ஜி வர்றாருன்னு சொல்லி. இவன் போய் கேமரா மீச்சு விட்டான்னு வைங்க, அந்த செட்டிங்ஸே கெட்டு போயிடும். அப்படின்றனால திருப்பி field Field பூரா அவரை ஃபீல்டை கிளியர் பண்ணி தான் அவரே இருக்கார்.
field clear, field clear.
திருப்பி இவங்க ஃபீல்டை ஓப்பன் பண்ணி விட்டாங்கன்னு என்ன ஆகும்? ஸோ அந்த மாதிரி ஆக்கி கடைசியில் டோட்டலாக இது பண்ணி விட்டாங்க. பண்ணிவிட்டு ஜி இருக்கார், வந்துடுவார். எத்தனை நாளைக்கு அங்கே இருக்க முடியும்? அதே சாப்பாடை சாப்பிட்டு இப்போ ரெண்டு நாள் ஆயிடுச்சு. உள்ள நல்ல ரெஸ்ட்டு ரெஸ்ட்டு ஒரு பத்து நிமிஷம் தியானம், நல்ல தூக்கம், நல்ல சாப்பாடு. ஏசி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் வர்றாருன்றதுனால போட சொல்லியிருந்திருப்பாங்க. இல்லைன்னா அங்கே வெயில் ஓவராக பாறை கொதிச்சிட்டு கிடக்கு. ஸோ என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம்.
நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் ரொம்ப நன்றி.